யாருக்கு நல்லா இருக்கோ இல்லையோ எல்லாரும் கேட்டிருப்பீங்க, துளாராசி சூப்பர், ரிஷபராசி சூப்பர், கும்பராசி சூப்பர். ஆஹா, என்னை பொறுத்த வரைக்கும் மேஷராசி தான் அல்டிமேட்டாக இருக்க போகுது.
மேஷராசி என்பது ஒரு சரராசி, எதிலையுமே வேகமாக செயல்படக்கூடிய மனிதர்கள். அப்படி வேகமாக செயல்படுகிற போது சில நேரம் சில காரியங்கள் நமக்கு வெற்றி அடைகிறது, சில நேரம் அவசர கோலத்தில் ஒரு காரியத்தை செய்துட்டோம் பின்னால் வருத்தப்படுகிறோம். மேஷராசிக்காரங்களுக்கு என்றைக்குமே அப்படி ஒரு இயல்பு.
மேஷராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு ப்ளஸ் என்ன அப்படின்னா, காலபுருஷ தத்துவம் சொல்லக்கூடிய உலகத்தோட கோச்சாரங்கள் அப்படியே மேஷத்துக்கு ஒத்து வரப்போகுது. ஏன்னா அது முதன்மைத்துவம் இல்லையா, முதல்ல இருந்து ஆரம்பிக்குது. அந்த வகையில் பார்த்தோம்னா குரு 3ஆம் இடத்தில் அமர்ந்து தன்னுடைய பார்வை பலத்தை 7ஆம் இடத்திற்கும் 9ஆம் இடத்திற்கும் 11ஆம் இடத்திற்கும் செலுத்துகிறார்.
இந்த மேஷராசிக்காரங்களுக்கு குரு பகவான் எப்படிப்பட்டவர்னு கேட்டீங்கன்னா, பாக்கியஸ்தானத்திற்கு அதிபதி, 9, 12 இடங்களுக்கு அதிபதி குரு பகவான். அவர் எந்த இடத்துல போய் இப்போ உட்கார போறாரோ அப்போ இந்த 9, 12 அவர் அமரக்கூடிய ஸ்தானம், அதை பொறுத்து அவர் பலன் தருவார்.
3ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு என்ன பண்ணுவார் அப்படின்னா கம்யூனிகேஷனை இன்க்ரீஸ் பண்ணுவார். பயங்கரமாக சின்ன சின்ன ஷார்ட் ட்ராவல் எல்லாமே 3ஆம் இடம் தான். ஸோ குருவால் என்ன அப்போ தான் சின்ன சின்ன ஷார்ட் ட்ராவல் நடக்க போகுது.
மேஷராசிக்காரர்களுக்கு ஏதாவது விஷயத்துல ஒரு தைரிய குறைவு இருக்குன்னா அந்த தைரிய குறைவு நீங்கி நல்ல தைரியம் பெருகக்கூடிய அற்புதமான நேரத்தை இந்த குரு பகவான் தரப்போகிறார்.
இது வரைக்கும் 2 11ல் சனி இருந்தார், 2ல் குரு இருந்தார், பயங்கரமாக கொடுத்துக்கிட்டே இருந்தார். ஆமாம், நம்புவோம், கொடுத்துக்கிட்டே இருந்தார். அப்படி மிச்சம் மீதி யாருக்காவது கொடுக்காம இருந்தது அப்படின்னா அதையும் இந்த தடவை இந்தா இந்தா இந்தான்னு குரு உங்களுக்கு கொடுக்கக்கூடிய காலகட்டமாக தான் மேஷராசிக்காரங்களுக்கு சூப்பராக இருக்க போகுது.
நீங்கள் ஒரு பதவியை அடைவதற்காக முயற்சி பண்ணுவீங்க. இந்த காலகட்டத்தில் ஒரு உயர் பதவி உங்க ஆபீஸ்ல இருக்கு, அந்த பதவியை அடைவதற்காக உங்களை தகுதிப்படுத்திக் கொள்ளக்கூடிய நேரம். அதுக்கு என்ன குவாலிஃபிகேஷன்ஸ் வேணும், இல்லை எப்படி செயல்பட்டால் உங்க ஆஃபீஸில் அந்த பதவி கொடுப்பாங்க அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் ரொம்ப கவனமாக இருந்து செயல்பட போறீங்க.
இது வரைக்கும் நான் ஒரு வீடு வாங்கணும்னு நினச்சேன், வாங்க முடியல, இப்போ வாங்குவீங்க.
புதிய புதிய வியாபார ஒப்பந்தங்களில் கையெழுத்து போடுவீங்க. ஒப்பந்தங்கள் இடுவதற்கு அற்புதமான நேரம். அது எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் விஷயமா இருக்கட்டும், உள்ளூர் வியாபாரமாக இருக்கட்டும், எந்த வியாபாரமாக இருந்தாலும், எக்ஸ்போர்ட் விஷயங்களாக இருந்தாலும், எதுவாக இருந்தாலும் அதில் வியாபார ஒப்பந்தங்களில் கையெழுத்திடுவதற்கு இது அருமையான நேரம்.
நிறைய பேர் கோவில் ட்ராவல்லாம் பண்ண போகிறீங்க. ஆன்மீக வழிபாடு, ஆன்மீக சுற்றுலா அப்படின்றது பயங்கரமாக இருக்கு.
திருமண தடைகள் இருந்தால் திருமண தடைகள் நிவர்த்தியாகும். நல்ல முறையில் மேஷராசிக்காரங்களுக்கு இவ கல்யாணம் ஃபிக்ஸ் ஆகும்.
தொழிலே தொடங்க முடியலன்னு நினச்சிட்டு இருந்த மேஷராசிக்காரங்க சூப்பரான பிளான் மூலமாக அதை எக்ஸிக்யூட் பண்ணி அல்டிமேட்டான ஒரு தொழிலுக்குள் இறங்கி அபரிவிதமான லாபத்தை தனக்குள் கையகப்படுத்தக்கூடிய டைமாகத்தான் இருக்கு.
வெளிநாடு செல்வதற்கு மிக ஏற்ற காலம். ஃபாரின்ல போய் ஒரு நல்ல வேலை பார்ப்பதற்கு, இல்லைன்னா வெளிநாட்டில் போய் ஒரு நல்ல உயர்கல்வி படிப்பதற்கு இதெல்லாம் ஏற்ற நேரம். ஃபாரின்ல போய் எம்எஸ் படிக்கலாம், இப்போ வாய்ப்புகள் நல்லா இருக்கும். மெடிக்கல் எஜுகேஷன் படிப்பதற்கு இப்போ வாய்ப்புகள் மிகச் சிறப்பாக இருக்கும். உங்களுக்கு உயர்வான எதிர்காலம் அமையும். இப்போ உங்களுக்கு ஃபாரின் வாய்ப்பு கிடைச்சிச்சுன்னா அந்த வாய்ப்பு உங்க வாழ்க்கையை உயர்த்தக்கூடிய அளவுக்கு மிகப்பெரிய அளவிற்கு இருக்கும்.
ராகு குருவோட சேர்க்கை வரும்போது வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் கொஞ்சம் கண்டிப்பாக கவனமாக இருக்கணும். கொலஸ்ட்ரால் இன்க்ரீஸ் ஆகுது, கொஞ்சம் சில பேருக்கு நேட்டல் ஹாரோஸ்கோப் நல்லா இல்லை அப்படின்ற விஷயத்தில் மட்டும் தசாபுதிகள் ஏதோ கோக்குமாக்கு பண்ணுது அப்படின்னா கொஞ்சம் வந்து வயிற்றுல கத்தி வைக்கிற மாதிரி சூழலை கிரியேட் பண்ணிடும்.
இப்போ அத்தை மாமன்மார் உறவுகள் எல்லாம் குடும்பத்தில் சில இடத்துல பிரச்சனை இருந்துகிட்டு இருக்கும் மேஷராசிக்காரங்களுக்கு, அதெல்லாம் நிவர்த்தி ஆகும். குடும்பத்தில் வந்து சீனியர் சிட்டிசன்ஸுக்கு பிள்ளைகள் மேல சில வருத்தங்கள் உள்மனதில் இருந்து கொண்டிருக்கும். அந்த வருத்தங்களும் இப்போ நிவர்த்தி ஆகும். ஏன்னா குரு உங்களுக்கு சகாய ஸ்தானத்துல போறாரு. அப்போ உங்க பிள்ளைகள் உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டா இருப்பாங்க. அப்போ நீங்க ரொம்ப மகிழ்ச்சியா இருப்பீங்க. அதே மாதிரி குடும்பத்துல வந்து மாமியார் உறவு சரியில்லை அப்படின்னு நினைக்கக்கூடிய மேஷராசிக்காரங்க, எனக்கு எங்க வீட்டுக்காரரை அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க இருப்பாரு, நல்லா அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டும் போவாரு, ஆனா ஒரே மன அழுத்தமா இருக்குங்க அப்படின்னு சொல்லக்கூடிய பல பெண்களுக்கு மாமியார் தொந்தரவுகள் இப்பொழுது மேஷராசிக்காரங்களுக்கு ஆல்ரெடி இருந்துகிட்டு இருக்கும். அதெல்லாம் இப்போ நிவர்த்தியாக போது உங்க மாமியாருக்கு உங்களுக்கு இடையில நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் வரப்போகுது.
மூன்றாம் இடம்ன்றது கொஞ்சம் புரளி பேசுகிற இடம். உங்களை பற்றி நல்ல விஷயம் தானே, வளரும் போது நம்மளை பற்றி அடுத்தவங்க பேசுறது நல்லது தானே. அப்போ உங்களை பற்றி நிறைய வீண் சொற்கள் புரளி பேசுறதுலாம் வரும். அதை கேட்டு காதில் கேட்டு கேட்காம விட்டு எப்பயும் போல் மேஷராசிக்காரங்க இயல்புலேயே போயிட்டீங்க அப்படின்னா தேவையில்லாத ஒரு டிப்ரெஷனுக்குள்ளேயோ ஒரு டென்ஷனுக்குள்ளேயோ போக மாட்டான். ஏன்னா சனி சும்மா இருப்பாரா, ஏய் நான் சனிடா என்னையே இப்படி சும்மா இருக்க வைக்கிறீங்களேன்ற மாதிரி இந்த பக்கம் அவருடைய வேலையெல்லாம் காட்டுவார். 12ஆம் இடத்துலேருந்து 2ஆம் இடத்தை அப்படியே இயக்கும் போது கொஞ்சம் வீட்டுக்குள் சின்ன சின்ன மனசங்கஜம், சின்ன சின்ன ஒரு ஊடல்னு சொல்லாமல் அழகா தமிழில் சண்டைன்னு சொல்ல வேணாம், சின்ன சின்ன ஊடல்லாம் வருவதற்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. அதில் மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க.
அதே மாதிரி ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு நல்ல வாய்ப்பு. நீங்கள் வந்து ஒரு பொருள் வாங்கி ஆன்லைனில் நீங்கள் கைமாற்றி விட்டீங்கனாலே உங்களுக்கு பெரிய லாபத்தை கொடுக்கும். இடைத்தரகர்கள், அதே மாதிரி வாகன ஓட்டுநர்கள், எக்ஸ்ட்ரா பார்ட் டைம் ஒர்க் பண்ணுறவங்க, ஒரு பொருளை கொண்டு போய் இன்னொரு இடத்துக்கு டெலிவரி பண்ணக்கூடியவங்க, உணவு டெலிவரி பண்ணக்கூடியவங்க, இந்த துறைகளிலெல்லாம் வேலை பார்க்கக்கூடியவங்களுக்கு வருமானம் கூடும். இந்த துறைகளில் வேலை வாய்ப்பு கிடைக்கும் மேஷராசிக்காரங்களுக்கு. அதே மாதிரி இன்டர்ன்ஷிப் பண்ணுறவங்க, மெடிக்கல் இன்டர்ன்ஷிப் பண்ணுறவங்க நல்ல நீங்கள் வந்து இப்போ கற்றுக்கிடுவீங்க, தொழிலை கற்றுக்கொள்வீர்கள். அப்படி வெகுவான முன்னேற்றம்.
நான் திரும்ப சொன்ன மாதிரி இது வந்து வருட பலன் கிடையாது, முழுக்க முழுக்க குரு பெயர்ச்சி. ஸோ குரு என்ன கொடுக்க போறாரு அப்படின்னா இதெல்லாம் கொடுக்க போறாரு. நீங்கள் இது வரைக்கும் என்னெல்லாம் கேட்டீங்களோ அந்த பாக்கியத்தை இந்தா இந்தா இந்தான்னு தூக்கி கொடுக்க போறாரு. அனுபவிப்பதற்கு தயாராக இருக்கக்கூடிய மேஷராசிக்காரர்கள் வசந்தத்தின் வாசப்படியில் தான் நிற்கப் போகிறீர்கள்.